அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். வெயிட் லாஸ் அப்படிங்கிறதுல நிறைய பைத்தியக்காரத்தனமாக, முட்டாள்தனமாக, ஆரோக்கியத்தை குறைக்கிற மாதிரி நிறைய மெத்தட் ஃபாலோ பண்ணுறாங்க. அதில் நிறைய பேர் நான் சந்திக்கிறேன். வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு சில ரொம்ப சிவியரான முறைகளை ஃபாலோ பண்ணி அதனால் வந்து நிறைய நோய்களில் பாதிக்கப்பட்டு வர்றவங்களையும் நம்ம பார்க்குறோம். எனவே இந்த பதிவில் ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ்னால் அது ஒரு மாதத்துக்கு எத்தனை கிலோ இருக்க முடியும், எப்படி ஈஸியாக அதை பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றியும் அதில் இருக்கக்கூடிய எரர்ஸ் பற்றியும் பார்க்க போகிறோம். எனவே உடல் எடை அதிகமாக இருக்குது, வெயிட் லாஸ் பண்ணணுங்கிற ஜேர்னியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கும். முழு வீடியோ பாருங்கள். உடல் எடை குறைப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வணிகமாக, பிஸ்னஸாக இன்றைய காலத்தில் இருக்குது. இதற்கு ஏராளமான இன்றைக்கி யூடியூப்லேயும் சரி, இன்ஸ்டாகிராம், மற்ற ஆன்லைன் மீடியாவில் வந்து நிறைய பிளான்ஸ் அண்ட் ப்ரோக்ராம்ஸில் நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க. சில நபர்கள்லாம் நான் கேள்விப்படுறேன், மாதத்துக்கு 10,000 ரூபாய் ஒரு டயட் மட்டும் வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி பே பண்ணி ஒரு டயட் மட்டும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய கேள்விப்படும் பொழுது மக்கள் வந்து அந்த வெயிட் லாஸ் மேலே எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறாங்க, அதே மாதிரி எவ்வளோ அறிவியல் பூர்வம் அற்றதை நம்புகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இதில் இன்னும் பரிதாபகரமானது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு சில அன்ஆத்தன்டிகேட்டடான வெயிட் லாஸ் ப்ரோக்ராமை ஃபாலோ பண்ணி இதனால் உடல் மற்ற நோய்களுக்கு உள்ளாகிறத நம்ம பார்க்குறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெண் வந்து இந்த வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லி வெறும் தண்ணி மட்டுமே குடிக்க யாரோ அட்வைஸ் பண்ணி அந்த பொண்ணு அப்படி குடித்து உயிரிழந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். நியூஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஹெல்த்தி வெயிட் லாஸ் ஃபார்முலா பார்க்குறதுக்கு முன்னாடி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஒரு பெரிய ஐ ஓப்பனிங்காக இருக்கும். எனவே ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் அப்படிங்கிறது ஒரு 3 அம்சங்களை கொண்டது. நம்பர் 1 என்ன அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு நீங்கள் எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டாவதுக்கு அதுக்காக பண்ணக்கூடிய முறைகள், அதுக்கு நீங்கள் என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்களோ, நீங்கள் டயட்டை கட் பண்ணாலும் சரி அல்லது புதுசாக ஏதாவது ப்ராடக்ட் எடுத்தாலும் சரி, இது உங்களுடைய உடலினுடைய மற்ற உறுப்புகளை பாதிக்காமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது 2. மூன்றாவது கன்சிஸ்டன்சி, தொடர்ச்சியாக நம்ம அதை எவ்வளோ நாள் பண்ணுறோம், உங்களோட ஐடியல் வெயிட் அச்சீவ் பண்ணுறதுக்கு எவ்வளோ காலம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத டார்கெட் பண்ணணும். இது மூணும் சரியாக பண்ணாமல் விடுறதுனால தான் இந்த உயிரிழப்புகள், வெயிட் லாஸில் உடல் பாதிப்பு, உயிரிழப்புகள் வர்றதை நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த மூணையும் வந்து ப்ராப்பராக ஒரு கோட் பண்ணணும். ஒரு டைரி எடுத்துக்கிட்டு இதை நான் எவ்வளோ பண்ண போகிறேன், எத்தனை நாளுக்குள்ளே பண்ண போகிறேன், இதற்காக நான் என்னெல்லாம் பண்ணுறேன், பண்ணக்கூடியது இது என்ன எதுவும் பாதிக்குமா அப்படிங்கிறத ஒரு முறையான கன்சல்டன்ட், படித்த கன்சல்டன்ட் கிட்ட வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு டாக்டர்கிட்டயோ அல்லது ஒரு நியூட்ரிஷனிஸ்ட், நேச்சுரோபதிஸ்ட் யாராவது ஒருத்தவங்க சயின்டிஃபிக்காக படித்தவங்க கிட்ட அந்த கன்சல்டேஷன் எடுத்து நீங்கள் பண்ணுறது முறையானதாக இருக்கும். எவ்வளோ ஒரு மாதத்துக்கு வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு maximum weight loss per month அப்படின்றது 2 to 4 kg தான். 2 முதல் 4 கிலோவுக்கு மேலே வெயிட் லாஸ் பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் ரொம்ப சடனாக ஒரு நபர் பார்த்தோம், ஒரே மாதத்தில் நான் 15 கிலோ குறைச்சேன், வெறும் தண்ணி மட்டும் குடித்தேன், காய் மட்டும் சாப்பிட்டேன், ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தேன், இதனால் எனக்கு 15 கிலோ குறைஞ்சி 10 கிலோ குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப அன்ஹெல்த்தி. அதே மாதிரி ஒரு சில பவுடர்களை வாங்கி குடிச்சிட்டு அந்த பவுடர் மட்டுமே சோறாக உணவாக குடிச்சிக்கிறது, சாப்பாடு சாப்பிட்றதுல வேறு எதுவும் எடுத்துக்கிறது இல்லை. இதெல்லாம் அன்ஹெல்த்தி வெயிட் லாஸ். இப்படி பண்ணுறதுனால இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிங்கிற IBS வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அல்சர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, டீஹைட்ரேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டீஹைட்ரேஷன் அப்படிங்கிறது மற்ற உறுப்புகளை பாதிக்கக்கூடியது, ஹார்ட் வரைக்கும் பாதிக்கக்கூடியது. சிவியர் டீஹைட்ரேஷன் போச்சு அப்படின்னா பிளட் சுகர், சர்க்கரை வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சுத்தமாக சாப்பிடாம நீங்கள் வெறும் தண்ணி குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ் சுகர் மெக்கானிசம் உடம்புல வந்து அது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸாக மாறி சர்க்கரை வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. லிவர் டிசீஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, லிவர் டேமேஜ் ஆகிறதுக்கு, கிட்னி டிசீஸ், கிட்னி டேமேஜ், இதுக்கெல்லாம் இந்த சிவியர் டீஹைட்ரேஷன் காரணமாகுது. எனவே இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. பெர் மந்த் நீங்கள் எவ்வளோ வெயிட் இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நேற்று ஒரு நபர் பார்த்தேன், வயசு வந்து ஒரு 20 வயசுக்கு கீழே தான் இருக்கார் அவர். ஆனால் 141 kg, 141 kilo இருக்கிறார். இப்போ இந்த வெயிட்டை கூட கூட போகுதுன்னு நீங்கள் என்னைக்கு நினைக்கிறீங்களோ, நம்ம ஐடியல் வெயிட்டோடு நம்ம கொஞ்சம் வெயிட் கூடுறோம்னு என்னைக்கு நினைக்கிறோமோ அன்னைக்கே ஆக்ஷன் எடுக்கணும். அதை விட்டுட்டு ரொம்ப மார்பிட் ஒபிசிட்டியாக மாறின பிறகு 90 கிலோ 100 கிலோவுக்கு மேலே போனதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கான ஆக்ஷன் எடுக்கிறீங்க, நான் வெயிட் லாஸ் குறைக்கிறேன்னு நீங்கள் இறங்குறீங்க அப்படின்னா பொறுமை இருக்கணும். ஒரு மாதத்துக்கு 2 to 4 kgக்குள்ளே குறைக்கிற அளவுக்கு உங்களோட டயட்ரி ஷெட்யூலை மாற்றிக்கணும். அப்படி ஹெல்த்தியாக நீங்கள் எவ்வளோ வெயிட் இருந்தாலும் சரி, ஹெல்த்தியாக உங்களோட உடல் எடை குறைக்கிறதுக்கு 2 விஷயத்தை மட்டும் பண்ணுங்கள். ஒன்று என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ என்ன ஆகாரம் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அதை விடாமல் அதையே சாப்பிட்லாம். பட் அதோட குவான்டிட்டியை பாதியாக கட் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு காலையில் வந்து நான் 4 இட்லி 6 இட்லி சாப்பிடுவேன்னா 3 இட்லி சாப்பிடுங்க. அதே இட்லி தான் சாப்பிட போகிறீங்க, பட் 3 மட்டும் சாப்பிடுங்க. 3 இட்லி கட் பண்ணுங்கள். ஆஃப்டர்நூன் 2 பவுல் ரைஸ் எடுப்பேன்னா ஒரு பவுல் எடுங்க. ஒரு பவுல் தான் நான் எடுக்கிறேன்னா அரை பவுல் எடுங்க. நைட்டும் அதே மாதிரி என்ன எடுக்கிறீங்களோ அதை 50% கம்மி பண்ணிட்டு கூட சாலட் வகைகள், காய்கறி சுண்டல் இந்த மாதிரி அதிகப்படுத்துங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் உங்களோட உட்கொள்கிற உணவுனுடைய குவான்டிட்டி அளவை பாதியாக கட் பண்ணுங்கள். பட் அதே ஃபுட்டை எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த ஆர்கன் ஷாக்ஸ் வராமல் இருக்கும். இந்த ஆர்கன் ஷாக் என்ன அப்படின்னா, நீங்கள் ரொம்ப உணவை கட் பண்ணுறீங்க, நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தால் திடீர்னு சாப்பிட நிறுத்திட்டு வெறும் தண்ணியை குடிக்கிறீங்க, ஏதாவது பொடியை கரைச்சி குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா உடல் உறுப்புகள் ஷாக் ஆகும். அதுக்கான நரிஷ்மெண்ட் கிடைக்காம அது ஷாக் ஆகும். அது நரிஷ்மெண்ட்டுக்காக கேட்கும். அப்போ அது ஒரு அந்த நரிஷ்மெண்ட் கேட்கும்போது அந்த டிமாண்டு கிரியேட் ஆகும்போது அதிகப்படியான அதுலேருந்து மீண்டு வர்றதுக்காக அது ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம்குள்ளே போகும். அப்படி போகிறது உடல் பாதிப்புகளை காம்ப்ளிகேஷன் வர வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எனவே வால்யூம் மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணுங்கள். ரெண்டாவது, டெய்லி நீங்கள் என்ன ஆக்டிவிட்டி பண்ணுறீங்களோ இதை அதிகப்படுத்துங்க. நான் இது வரைக்கும் நடக்கவே இல்லைன்னா டெய்லி 1 மணி நேரம் நடங்க. எக்ஸசைஸே பண்ணலன்னா ஜிம்முக்கு போயிட்டு டெய்லி ஒரு half an hour mild to moderate exercise பண்ணுங்கள். ஏரோபிக்ஸ் பண்ணுங்கள், கார்டியோ ஒர்க் அவுட்ஸ் பண்ணுங்கள். ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதன் மூலமாக உணவினுடைய அளவு தான் குறைக்கிறேன், வேறு எதுவும் பிரதானமாக பண்ணுறதில்ல, அளவை மட்டும் குறைக்கிறேன், ஆனால் என்னோடய ஆக்டிவிட்டி அதிகப்படுத்துகிறேன். இதன் மூலமாகவே இந்த 2 to 4 kg யாராக இருந்தாலும் அச்சீவ் பண்ண முடியும். சில நபர்கள் வரும்போது சொல்கிறாங்க, சார் நான் இப்போ சாப்பிட்றதே இல்லை, ஆனால் என் வெயிட் அப்படியே இருக்குது அப்படிங்கிற. அது காரணம் என்னென்னா, நீங்கள் சாப்பிட்றாமல் ஒரு மனுஷன் இருக்க முடியாது, நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிறீங்க நீங்கள் சாப்பிட்றதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுவீங்க. அந்த குவான்டிட்டியை மாற்றி குறைச்சி முறையாக 3 வேளையும் சாப்பிட்ணும். காலையில் சுத்தமாக சாப்பிட்றதில்ல, மதியம் அதுக்கு பதிலாக ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிறது. ஆனால் அவர் என்ன நினச்சிக்கிறார், நான் சாப்பிட்றதில்ல சரியா, நான் ஒரு வேளை சாப்பாடே சாப்பிட்றதில்ல அப்படி. அந்த ஒரு வேளை சாப்பாட்டை மதியம் ஃபுல்லாகிடும். ஏன்னா அந்த கிரேவிங் இருக்கும், செல்கள் வந்து சாப்பாட்டை கேட்கும், உங்களை அறியாமலே நீங்கள் நிறைய தான் சாப்பிடுவீங்க. இந்த மாதிரி ஃபால்ட்டை அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா, எரர்ஸை தவிர்க்கணுன்னா நீங்கள் 3 வேளையும் ஆகாரம் எடுக்கணும். நம்ம உடம்பு வந்து வெறும் 60 கிலோ இருக்கும்போதே எனக்கு 3 வேளை சோறு தேவைப்படுது. 100 கிலோ இருந்தால் எனக்கு எவ்வளோ தேவைப்படும்? அது கேட்கும்ல. அந்த கேட்குறதுக்கு அந்த டிமாண்டுக்கு நீங்கள் ஃபில்ஃபில் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக 3 வேளை 6 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஆகாரம் எடுக்கணும். அப்போ குவான்டிட்டியை குறைச்சி எடுத்தாலே ரிசல்ட் இருக்கும். முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு பொருட்களை மட்டுமே குடிச்சிட்டு வேறு எந்த ஆகாரம் எடுக்காமல் இருக்கிறது சயின்டிஃபிக்கலி அட்வைசபிள் கிடையாது. அப்படி இருப்பதன் மூலமாக நீங்கள் கொஞ்ச நாள் அதை வாங்கி குடிக்கலாம், மாதம் 10,000 ரூபா போட்டு வாங்கி குடிக்கலாம், அப்போதைக்கு உங்களுக்கு குறையும். இப்போ எப்படி காய்ச்சல் வந்து நான் 4 நாள் சரியாக சாப்பிடாம வெறும் கஞ்சி குடிச்சிட்டு இருந்தால் கூட எனக்கு வெயிட் லாஸ் ஆகும். அதே மாதிரி தான் அது ஒரு பவுடர் மட்டும் குடிச்சிட்டு இருந்தால் வெயிட் லாஸ் ஆகும். பட் லைஃப் லாங் அந்த பவுடரை குடிக்க முடியாது. அப்போ என்ன ஆகும், ஒரு 6 months நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா 6 மாதத்தில் ஒரு 15 கிலோ 20 கிலோ அப்படின்னு குறைச்சி காட்டுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பவுடர் உங்களால் எடுக்க முடியாது. ஆப்வியஸ்லி உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு பாதிப்பு வரலாம். அப்போ நீங்கள் விட்டுட்டு நார்மல் சாப்பாடுக்கு வருவீங்க. அந்த 15 கிலோ வித்தின் 1 month ஏறிடும். இதுதான் அந்த வெயிட் லாஸ் பண்ணுறவங்கள நடைபெறக்கூடிய 90% எரர் இதுதான். இப்போ இந்த 140 கிலோ இருக்கிற நபர்கிட்ட கேட்டு நீங்கள் எப்பயாவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு முயற்சி பண்ணியிருக்கீங்களா? ஒரு 70 கிலோ 80 கிலோ இருக்கும்போது முயற்சி பண்ணியிருக்கான்னு கேட்டால் இல்லை, பண்ணலை. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் வெயிட்டாக தான் இருப்பேன். அந்த சின்ன வயசுலேருந்தே வெயிட்டாக தான் இருப்பேன்ற டைம்லேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இது வரைக்கும் நான் எதுவும் ஸ்டார்ட்டே பண்ணலை, நான் இப்போ தான் பண்ண போகிறேன் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த 2 ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்று, cut down your 50% of your food. ரெண்டாவது, உங்களோட ஆக்டிவிட்டியை 100% அதிகப்படுத்துங்க. இதை ரெண்டும் பண்ணாலே போதும், வெயிட் லாஸ் ஆகும். மேபி ஃபஸ்ட் மந்த் ஆகாமல் இருக்கலாம், ஆனால் செகண்ட் மந்த் கண்டிப்பாக. சில நபர்கள் கொஞ்சம் நல்ல மார்பிட் ஒபிசிட்டியாக இருக்கிறவங்க முதல் மாதம் பெரிய மாற்றங்கள் இருக்காது. அப்போ மாதம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுவீங்க. மாதம் கடைசியில் போய் வெயிங் மிஷினில் பார்க்கும்போது ஆரம்பத்தில் எப்படி இருந்தது அதே மாதிரி இருக்கும். ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்த வெயிட்டே அதே இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவோம், டிஸ்கரேஜ் ஆகுவீங்க. நம்ம இவ்வளோ ஃபாலோ பண்ணி ஆகலைன்னு அப்படியே விட்டுட்டு மீண்டும் நார்மல் ஃபுட்டுக்கே போயிடுவீங்க. அதுதான் தப்பு. கன்சிஸ்டன்சி ஃபஸ்ட் பாயிண்டில் நான் சொன்ன மாதிரி தொடர்ச்சியாக அதை பண்ணிகிட்டே வரணும். இப்போ 1 இயர் ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறார், 140 கிலோ இருக்கிறாருன்னா ஒரு வருஷம் இந்த மாதிரி கலோரி கட் டவுன் பண்ணிவிட்டு ப்ராப்பராக 3 வேளை சாப்பிட்ணும், ஆனால் கலோரி கட் டவுன் பண்ணிக்கணும், ஆக்டிவிட்டி நல்லா என்ஹான்ஸ் பண்ணணும். பண்ணார்னா ஒரு 3 கிலோ பெர் மந்த்துன்னு வச்சுக்கிட்டார் அப்படின்னா வருஷத்தில் கண்டிப்பாக 30 கிலோ கம்மி பண்ண முடியும். நீங்கள் 100 கிலோ இருக்கிறீங்கன்னா 1 இயர் பண்ணிங்கன்னா 70 kg வர முடியும். இதுதான் ஹெல்த்தி வெயிட் லாஸ். உடல் உறுப்புகளை பாதிக்காமல் ஆரோக்கியமான உடல் எடை குறைப்புன்னா இந்த ஒரே ஃபார்முலா தான். இதுக்கு ஷார்ட்கட் கிடையாது. பிரச்சனையில் மாட்டிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா ஷார்ட்கட்டை தேடுறது தான். ஈஸியாக இருக்கணும். சரி, ஏதாவது மாத்திரை கொடுங்க குறைஞ்சிரும், ஏதாவது பவுடர் கொடுத்தா குறைஞ்சிரும், கஷாயம் கொடுங்க குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நம்மகிட்டே கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் கொடுத்தோம்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு எஃபெக்ட் இருக்காது. ஒருவேளை இந்த மாதிரி நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஒரு வெயிட் லாஸ் ப்ராடக்ட்டோ வேறு ஏதோ எடுக்கும் பொழுது எடுக்கிறீங்க அப்படின்னா எடுத்துட்டு உங்களோட உணவு முறைகளை சீர்படுத்தாமல் இதை மட்டும் எடுக்கிறனால பயன் இருக்காது, உங்கள் காசு தான் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி ஒரு பெண்மணி சொன்னாங்க, ஒரு டயட் மட்டும் வாங்குறதுக்கு ஒருத்தர்கிட்ட நாங்கள் பேசினோம். அவர் இன்ஸ்டாகிராமில் வந்தார், நல்ல நிறைய ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னு போனோம். அவர் காசு கட்டணும், 7500 ரூபா காசு கட்டணும். 15 நாள் கழித்து ஒரு டயட் மட்டும் அனுப்பிவிட்டாங்க. திரும்ப கொஞ்ச நாள் கழித்து அவங்கள காண்டாக்ட் பண்ணோம். நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா எங்களோட கம்ப்ளீட் ப்ரோக்ராமில் சேரணும், அது வந்து 35,000 ரூபா மாதம், அதை சேருங்க, அடுத்த ஸ்டெப்ஸை நாங்கள் அப்புறம் சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் இருக்குது. இந்த ஸ்கேமில் போய் மாட்டிக்காதீங்க. உங்களோட டாக்டர், உங்களோட ஃபேமிலி டாக்டரோ அல்லது லோக்கலில் இருக்கிற ஒரு சித்தாயுர்வேத டாக்டரோ கன்சல்ட் பண்ணி முறையாக பண்ணுறது தான் ப்ராப்பரான மெத்தட். வெயிட் லாஸ்க்கான டயட்டு, வெயிட் லாஸ்க்கு எப்படி ஃபாலோ பண்ணலாம், என்னென்ன கன்சிஸ்டன்சி எப்படி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்கிறதெல்லாம் ஏற்கனவே சில பதிவுகள் பதிவிட்டுருக்கோம். அந்த பதிவோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உள்ளே போய் பாருங்கள். வெயிட் அப்படிங்கிறது நம்ம தசைதானே தவிர உள்ள உறுப்புகள் கிடையாது. இப்போ வெயிட் அதிகமாகுனா இதயம் இவ்வளோ பெருசு இருக்க போகிறதில்ல, இதயம் எப்போ இருக்கிற அளவுக்கு தான் இருக்கும். நான் வெயிட் 50 100 கிலோ இருக்கிறேன் அப்படின்னா என் லங்ஸ் இவ்வளோ பெருசு இருக்காது, லங்ஸ் இருக்கிற அளவுக்கு தான் இருக்கும், தசை தான் எனக்கு பெருக்கம் இருக்குது. அப்போ இதை குறைக்கணுன்றதுக்காக நீங்கள் ஹார்ட்டை, இதயத்தை தண்டனை கொடுக்க முடியாது. நீங்கள் வெயிட்டு கூட இருக்கிறீங்கன்றத உங்கள் கிட்னியை நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியாது, உங்களோட லங்கை நீங்கள் வந்து பட்னியாக போட முடியாது, மூளையை பட்னியாக போட முடியாது. இது அடிப்படை, இதை புரிஞ்சுக்கணும். இதை புரியாமல் நம்ம செஞ்சோம், ஷார்ட்கட்டில் போனோம் அப்படின்னா ரொம்ப சீரியஸ் காம்ப்ளிகேஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த பதிவை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், டைரியில் குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், அதையும் போய் பாருங்கள். நாலேஜ் வளர்த்துக்கோங்க, முறையாக செய்ய ஆரம்பிங்க, ஸ்லோவாக செய்ய ஆரம்பிங்க, தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச வெயிட்டு கண்டிப்பாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். ஏற்கனவே நம்ம பதிவிட்ட பதிவுகளோட கமெண்ட்டை போய் பாருங்கள். அந்த கமெண்ட்ஸில் எவ்வளோ பேர் அதன்படி செஞ்சு வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன்னு நிறைய பேர் அதில் வந்து சொல்லியிருப்பாங்க. டெஸ்டிமனி, அவங்களோட ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க சொல்லியிருப்பாங்க. அதையும் போய் பாருங்கள், உங்களுக்கு என்கரேஜிங்காக இருக்கும். மேலும் வெயிட் லாஸ் பற்றி டவுட் இருந்தாலும் உங்களோட இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.